ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிலாம் ஒன்றும் இல்லைங்க. கண்டிப்பாக இந்த போட்டியை நாங்கள் வென்று செகண்ட் டெஸ்ட் போட்டியை சீரீஸையும் நாங்கள் தான் வின் பண்ணோம். ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு கண்டிப்பாக நாங்கள் தேர்வாவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய போட்டியில் இந்திய அணிக்கு எதிராக சதம் அடித்த நம்ம டிராவிஸ் ஹெட்டு பார்த்தீங்கன்னா, போட்டி இந்த செகண்ட் டே முடிஞ்சதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இந்திய அணி குறித்தும் அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியை வென்று தொடரையும் வெல்லும்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டிராவிஸ் ஹெட் இந்தியான்னு பேரை கேட்டாலே அடிப்பார் போலகுது. அதுமாதிரி தான் இன்றைக்கி அடித்தார். அது போட்டி இந்த செகண்ட் டே முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப ஒரு தேவையான சதமாக இருந்துச்சு, எனக்கு இந்திய அணி கூட விளையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் இந்திய அணியில் எந்த விதமான ஃபார்மேட்ல இருந்தாலும் நான் நல்லா விளையாடுறேன். கண்டிப்பாக என்னோட இந்த போட்டியை இந்த ஃபார்ம் என்னோட கண்டிப்பாக கண்டினியூ ஆகும். அடுத்த ஒரு சீரீஸில் நான் நோக்கி தான் போகிறேன். ஃபஸ்ட் டெஸ்ட் தோல்விக்கு அப்புறம் நான் ரொம்ப மனசு உடஞ்சிருந்தேன், கண்டிப்பாக செகண்ட் போட்டி ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த ஆட்டத்தை நான் வெளிப்படையாக இந்த அளவுக்கு ஓப்பனாக விளையாடினேன், நல்லா ஃப்ரீயாக விளையாடினேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹண்ட்ரடை என்னோடய குழந்தைக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிராவிஸ் ஹெட்டு பேசியிருக்காப்புல. எஸ், அவர் ஹண்ட்ரட் அடிச்சப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பேட்டை போட்டு குழந்தைல தாளாட்டுற மாதிரி பண்ணார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒய்ஃபும் அவங்க குழந்தையும் இப்போ தான் பிறந்துச்சு பிறந்துச்சு ஒரு குழந்தை, கை குழந்தையோட அவங்க ஒய்ஃப் வந்து கை தட்டினாங்க. அதுக்கோசம் தான் டெடிகேட் பண்ணுற மாதிரி அவர் அந்த மாதிரி பண்ணார். ஓகே, எல்லாம் கேட்டால் எல்லாம் இவர் சொல் அடிச்சதெல்லாம் எல்லாம் ஓகே தான். பட் இந்தியாவாக கேட்டுச்சு. ஏன்னா இந்தியா கேட்டாலே அந்த எப்படி சொல்கிறது, இந்தியா பேர் கேட்டாலே அடிப்பார் பொழுது அந்த மாதிரி தான். ஏன்னா இவர் வேர்ல்டு கப்லேயும் இவர் தான் ஐம்பது ஒரு வேர்ல்டு கப்பில் நம்மளை அடித்தார். போன வாட்டி நடந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்லேயே அடித்தார். இதோ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயும் நம்மக்கிட்ட நல்லா ஆடினார். இதோ இப்போயும் நல்லா ஆடுறாரு. இவர் என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. இவருக்குன்னு எதனா ஒரு தனி ஒரு பவுலர் தான் உருவாக்கணும் போல இருக்குது. பட் இந்தியானா இந்தியா அன்னைக்கு இந்த மேட்ச் ஊதிடுவாங்க போலதுங்க பிபி. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நூற்றி எண்பதுக்கு ஆல் அவுட் ஆல் அவுட் ஆகிட்டு திருப்பியும் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா நூற்றி சாரி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரன் குவிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது மூணு நாலு விக்கெட் நாலு விக்கெட் வீந்து போச்சு. அதனால் இந்திய அணி கண்டிப்பாக கஷ்டம்தான், என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. செகண்ட் மேட்ச் அவ்வளோதான் பொழகுது. நம்ம அடுத்த மூணாவது மேட்ச்சு நோக்கி தான் போகணும். ஏன்னா மேக்ஸிமம் மூணு நாள் முடிஞ்சிரும் போலதுங்க மேட்ச், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸ்டாக் வேறு பயங்கரமாக கம்பேக் கொடுத்துட்டாரு. அதனால் நம்ம காலி செகண்ட் மேட்ச். நீங்கள் வேணால் பாருங்கள், இதுதான் நடக்க போகுது. இந்திய அணி அடுத்த போட்டி தேர்ட் டெஸ்ட் போட்டியில் என்ன மாதிரி கம்பேக் கொடுக்குறாங்க தான் வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. ஏன்னா இதுக்கு மேலே இந்திய அணி அந்த லீடிங் நூற்றி ஐம்பத்தி ஆறு அடித்து, அதுக்கப்புறம் இவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கோர் அடித்து, ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டிராவிஸ் ஹெட் லபிஷன் எல்லாம் நல்லா ஃபார்முக்கு வந்துட்டாங்க. ஸ்மித்து மட்டும் தான் வரல, அவரும் வந்துட்டாருன்னா இந்தியா நிலைமை அவ்வளோதான். பட்டு இந்திய அணி இந்த மேட்ச் ஜெயிக்கிறது கஷ்டம்தாங்க. நான் ஓப்பனாக அதான் சொல்ல விரும்புகிறேன். இந்திய அணி இந்த மேட்ச் காலி, அடுத்த மேட்ச் பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் நீங்கள் இந்திய அணி ஜெயிக்க நம்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.